மிக சிறப்பாக திருக்கார்த்திகை தீபோற்சவ விழாவாக இடம்பெறுகிறது. இந்த சோதி வடிவான இறைவனை புகழ்ந்து பேசுகிறது அல்லவா?
வணக்கம் உறவுகளே, வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசாமி கோயில் ஆலயத்தில் இன்றைய தினம் கார்த்திகை தீபம், அதாவது சொக்கப்பா நெரிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த காட்சியை பார்க்கின்றோம். பக்தர்கள் எல்லோரும் திருவிழா காலங்களில் எவ்வாறு வருவார்களோ அதே போல் பக்தி பயமாக இந்த அருள் காட்சியை, தெய்வீக காட்சியை காண்பதற்காக வந்து நிற்கின்றார்கள்.
வஞ்சகர் போயகல வஞ்சகர் போயகல பல்லாண்டு கூறுதுமே வஞ்சகர் போயகல பல்லாண்டு கூறுதுமே வஞ்சகர் போயகல உலகெல்லாம் உணர்ந்து ஓதுதற்கரிய மந்திரபுராகிய நீர்மணிமேனியன் அழகி சோதியன் அம்பலத்தாடுவார் மலர்சிலம் படி பாட்டி வணங்குவார். நாதபிந்து கலாதி நமோ நம வேத மந்திர ஸ்வரூபா நமோ நம ஞான பண்டித சாமி நமோ நம ராமசம்பு குமாரா நமோ நம போகரம் தரிவாரா நமோ நம நாகபந்தமயூரா
எரிந்து முடிந்த பின்னர் மண்களினால் அணைக்கப்படுகின்ற அந்த காட்சியை வந்து பார்க்கின்றோம். பஞ்சாலாத்தி தீபம் காட்டப்பட்டு முருகப்பெருமான் வீதி உலா வருகின்ற அந்த அருட்காட்சியை வந்து நாங்கள் பார்க்க போகின்றோம்.
அழகான அந்த தங்க மயில் வாகனத்திலே முருகப்பெருமான் வருகின்ற அந்த அழகிய காட்சி, மயில் இறகினால் செய்யப்பட்ட மாலையுடன் வள்ளி தெய்வானை சமேதராக வருகின்ற அந்த காட்சியினை பார்த்த வண்ணம் பக்தர்கள் வருகின்றார்கள். ராஜகோபுரத்தின் வழியால் முருகப்பெருமான் செல்கின்ற அந்த காட்சி.
முருகப்பெருமான் குபேரவாசல் கோபுரத்தில் அருகாமையில் வரும்போது கோபுர வாசல்களில் தீப்பந்தம் ஏற்றுகின்ற அந்த அற்புத காட்சியினை பார்க்கின்றோம்.
தங்கமயிலிலே முருகப்பெருமான் வருகின்ற அந்த அழகான காட்சி. குபேரவாசல் கோபுரத்தை தாண்டி குபேரவாசலில் ஒவ்வொரு கோபுர வாசல்களிலும் தீபங்கள் ஏற்றப்பட்டு முருகப்பெருமான் வருகின்ற அந்த காட்சியினை வந்து பார்க்கின்றோம். கோபுர வாசலை நோக்கி முருகப்பெருமான் வருகின்ற அந்த காட்சியினை வந்து பார்க்கலாம்.
அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாயொன்றாய் பிரமமாய் நின்ற சோதி புலம்பதோர் மேனியாக கருணைகோர் முகங்களாறும் கரங்கள் 12 கொண்டு ஒரு திரு முருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகமுய்ய. 2025ஆம் ஆண்டு திருக்கார்த்திகை தீபோற்சவ விழா வரலாற்று பிரசித்தி பெற்ற உலக வேர்க்கோட்டம் என்று வர்ணிக்கப்படுகின்ற நல்லூர் கந்தசாமி ஆலயத்திலே இடம்பெறுகிறது. உலகம் முழுவதும் இந்த தரிசனத்தை பெற்றுக்கொள்ளுகிறது. தங்கமயில் வாகனத்திலே அங்கே வள்ளிதேவ சேனாதிபதியாக இருக்கின்ற முத்துக்குமார சுவாமி சரியாக எம்பெருமானுடைய தேவஸ்தானத்திலே இன்று மாலை அந்த திருக்கார்த்திகை தீபோற்சவம், அந்த சுக்கப்பனை, சொக்கப்பானை என்று சொல்வதை விட சுக்கற்பனை, சுக்கம் என்று சொன்னால் காய்ந்த தென்னோலை பனை ஓலைகளாலே சுற்றி அடைக்கப்பட்ட அந்த பனைமரத்திலே அந்த நெய்த்தீபம் வைக்கப்பட்டு அந்த தீபம் ஏற்றப்பட்டது. சுவாமி தன்னுடைய வாசலிலே கிழக்கு பிரகாரத்தினுடைய சப்ததள ராஜகோபுரத்தினுடைய வாசலிலே அந்த அழகான தங்கமயில் வாகனத்திலே முருகப்பெருமான் அங்கே வலம் வந்து கொண்டிருக்கிற வேளையிலே அந்த தீப தரிசனம் கிடைத்தது. இந்த வெறுமனையே தீபத்தை நாங்கள் பார்க்க முடியாத நேயர்களே, திருவண்ணாமலை தீபமாக நாங்கள் உலக வேர்க்கோட்ட திசையிலே இருந்து நாங்கள் தரிசனம் செய்தோம். அந்த தீபம் திருவண்ணாமலையிலே ஓங்கி உயர்ந்து ஒளிபரப்பிய தீபமாகத்தான் நல்லூரிலே நாங்கள் இந்த தரிசனத்தை பெற்றோம். புராண காலம் முதலாக சைவ பெருமக்கள் மகத்துவமும் புனிதமும் பல பண்டிகைகளை கொண்டாடி வருகிறார்கள். அவற்றிலே திருக்கார்த்திகை தீப விழா என்பது முக்கியமானது. கார்த்திகை மாதத்திலே வருகிற ஒவ்வொரு மாதத்திலும் கார்த்திகை தரிசனத்தை நாங்கள் பெறுகிறோம், கார்த்திகை விரதம் அனுஷ்டிக்கிறோம். ஆனால் கார்த்திகையிலே வருகிற திருக்கார்த்திகைக்கு மகத்துவம் அதிகம் அல்லவா? கார்த்திகை மாதத்திலே கார்த்திகை நட்சத்திரத்திலே கொண்டாடப்படுகின்ற தீபோற்சவம் தான் திருக்கார்த்திகை. இன்று வளமையை விட நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தினுடைய உட்பிரகாரத்திலே மாவிளக்கு தரிசனம் ஏராளமானவர்களாலே நிறைவேற்றப்படுகிறது. இன்று காலை அதிகாலையிலே இருந்து நாங்கள் பார்த்தோம், மாவிளக்கு தரிசனம் மிக சிறப்பாக திருக்கார்த்திகை தீபோற்சவ விழாவாக இடம்பெறுகிறது. உண்மையிலே எங்களுடைய நேயர்கள் இந்த நேரலை வாயிலாக நல்லூரிலிருந்து கந்தபுராண கலாச்சாரம் யாழ்ப்பாணத்திலே இருந்து நடைபெறுகின்ற சைவத்தமிழர்களுடைய உயர்ந்த கலாச்சார பூமியிலே இருந்து இந்த நிகழ்வுகளை நாங்கள் வணங்குகிறோம் அல்லவா? கார்த்திகை நட்சத்திரத்துக்கு முன்பு பரணி, அதாவது பரணியும் பின்னாலே ரோகிணியும் வருகிறது. நாளைய தினம் சர்வாலய தீபம். சர்வாலய தீபம் மட்டுமல்ல, விஷ்ணு ஆலய தீபம், இன்றைக்கு குமார ஆலய தீபம். நேயர்களே, நீங்கள் தரிசித்துக் கொண்டிருப்பது நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்திலே நடைபெறுகிற குமார ஆலய தீபப்பழம். கிழக்கு பிரகாரத்திலே இருந்து அந்த தங்கமயில் வாகனத்திலே எங்கள் தலைவன் வலம் வந்து கொண்டிருக்கிறான். ஆகவே அங்கே தெற்கு பிரகாரம், மேற்கு பிரகாரம், வடக்கு பிரகாரம், மீண்டும் கிழக்கு பிரகாரத்திலே வலம் வருகின்ற திருக்காட்சியைத்தான் நாங்கள் பார்க்கிறோம். அங்கே தேவியர் இருவரும் பச்சை மாலைகள் சகிதமாக பச்சை வண்ணமயமான திருக்குடை அங்கே தன்னழி பரப்ப பெருமான் கார்த்திகை மாத பூரணை சில காலத்திலே கார்த்திகை நட்சத்திரத்துடன் சில வேளைகளில் பரணியோடும் சில வேளைகளில் ரோகிணியோடும் கூடி வருகிறது. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா, கார்த்திகை திருக்கார்த்திகை நாயகனுக்கு அரகரோகரா அரகரோகரா என்று நாங்கள் வழிபாடு செய்ய பெருமான் மீண்டும் கிழக்கு பிரகாரத்தில் இன்றும் ஆயிரம் ஆயிரம் அடியவர்கள் செந்நிறை சால்வைகளை அங்கே கட்டிய எங்களுடைய நல்லை கந்தருடைய தொண்டர்கள் சுவாமியை அங்கே காவி வருகின்ற அந்த அழகான திருக்காட்சி தங்கமயில் வாகனத்திலே முருகப்பெருமான் வளமையான அந்த ஓசைகள் எல்லாம் ஒலிகள் எல்லாம் பிரவாகித்து கொள்ள பெருமான் வலம் வருகின்ற திருக்காட்சி அரகரோகரா அற்புதமாக பக்திபூர்வமாக ஆலயத்தினுடைய கிழக்கு பிரகாரத்திலே பெருமானுடைய திருவருள் தரிசனம் அழகாக அமைந்து விடுகிறது. அற்புதமாக இந்த கார்த்திகை திருநாளிலே ஏராளமான அடியவர்கள் இன்றைக்கு பெருமானுடைய தரிசனத்திலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். உலகம் முழுவதும் வேர்க்கோட்ட நாயகனுடைய தரிசனத்தை பெற்றுக்கொள்ளுகிறார்கள். ஆமாம், தேவாதி தேவர்கள் எல்லாம் பூமாரி சொரிய பூதகன நாதரெல்லாம் நல்லைக்கந்தனுடைய திருக்கார்த்திகை நாயகனுடைய திருப்புகழ் பாட அங்கே பஞ்சதுபி முழங்க பாரிலுள்ளோர் அர்ப்பரிக்க அஞ்சலிப்போர் மெஷிலித்து ஆனந்த கண்ணீர் சொரிய கிழக்கு பிரகாரத்திலே தங்க மயிலிலே முத்துக்குமார சுவாமி எழுந்தருளி வலம் வருகின்ற திருக்காட்சி அழகாக அற்புதமாக பக்திபூர்வமாக அமைகிறது. குடை கொடி ஆலவட்டம் போன்ற அந்த மங்கள சின்னங்கள் சகிதமாக அந்த அழகான அந்த கற்பூர சுவாலைகள் சகிதமாக இப்பொழுது பெருமானை பாததீர்த்தம் வழங்கி பெருமானை உட்பிரகாரத்துக்கு அழைத்துச் செல்வதற்காக சிவாச்சாரியார்கள் எங்களுடைய சிவஸ்ரீ வகுந்தவாச சிவாச்சாரியார் இந்த இன்றைய விழாவை நெறிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அல்லவா. அழகாக அற்புதமாக அங்கே இந்த பெருமானுடைய திருவருள் தரிசனம் ஒவ்வொரு ஆண்டிலும் திருக்கார்த்திகை விழா மிக அற்புதமாக நடைபெறுகிறது. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. தீப தரிசனம். சோதியனே துன்னுருளே தோன்றா பெருமையனே மாசற்ற சோதி மலர்ந்த மலைச்சுடரே கேளில் பரஞ்சோதி கேளில் சோதி திறம்பாடி தேச விளக்கெல்லாம் ஆனாய் நீயே ஒளிவளர் விளக்கே மெஞ்ஞானமாகி மலிர்கின்ற மெச்சுடரே ஞானச் சுடர் விளக்காய் நின்றாய் போற்றி என்றெல்லாம் எங்களுடைய திருமுறைகள் இந்த சோதி வடிவான இறைவனை புகழ்ந்து பேசுகிறது அல்லவா. கந்தபுராணம், அருணகிரிநாத புராணம் முதலியனவும் இறைவன் சோதி வடிவானவன் என்பதை செப்புகிறது அல்லவா. அந்த வகையிலே சோதிமயமாக கார்த்திகை யோதி வடிவாக இன்றைக்கு முருகப்பெருமான் எழுந்தருளி வலம் வந்த திருக்காட்சியை நாங்கள் பார்த்தோம். நேர முகாமைத்துவத்துக்கு ஏற்ப நல்லூர் கந்தசாமி ஆலயத்திலே இந்த தீப தரிசன விழா இன்றைக்கு உட்பிரகாரத்திலே அங்கே கார்த்திகை திருக்கார்த்திகையொட்டிய அந்த மாவிளக்கு தரிசனம் மிக அழகாக அமைந்து கொள்ள அற்புதமாக பெருமானுடைய திருப்பவனி ஆலய பிரதம வாசலுக்கு கிழக்கு பிரகாரத்தினுடைய மேலே கோபுர வாசலுக்கு இந்த திருப்பவனி அங்கே இடம்பெற்று கொண்டிருக்கிறது. 6 தீப்பொறிகள் நெற்றிக்கண்ணிலே இருந்து 6 தீப்பொறிகள் சரவண பொய்கையிலே வீழ்ந்து தரிசனம் தந்தது போல இந்த 6 தீப்பொறிகளும் 6 கற்பூர சுவாலைகளும் சுவாமியை வலம் வந்திருக்கிறது. செந்நிறை சால்வைகளை கட்டிய தொண்டர்கள் இந்த தீப தரிசனத்தினுடைய அந்த தீப்பிழம்பை அந்த தீபங்களை சுமந்து வந்திருக்கின்ற அழகான காட்சி அற்புதமாக நடைபெற்றது. நடைபெற்று கொண்டிருப்பது வரலாற்று சிறப்பாக நல்லூர் கந்தசாமி ஆலயத்திலே இடம்பெறுகின்ற திருக்கார்த்திகை தீபோற்சவ திருவிழா மிக அற்புதமாக பக்திபூர்வமாக இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இன்றும் ஏராளமான அடியவர்கள் எல்லா திசைகளிலும் இருந்து நல்லூரானுடைய இந்த திருக்கார்த்திகை தீபோற்சவத்தை தரிசனம் செய்வதற்காக அவர்கள் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். மந்தபாரதமான இந்த மாலை பொழுதிலே எங்கும் நல்லூரா அலங்காரா, அலங்காரா நல்லூரா, அலங்காரா நல்லூரா, அலங்காரா நல்லூரா என்ற மகத்துவமான திருநாமங்கள் தான் கேட்கிறது. முருகப்பெருமானுடைய சரவணபவாய நம, சரவண பவாய நம, சரவண பவாய நம என்ற அந்த மந்திர ஒளிகள் முருகப்பெருமானுடைய திருநாமங்கள் தான் எங்கும் ஒளித்த வண்ணமாக இருக்கிறது. ஆகவே குமாராலய தீபம் என்று வரலாற்று பிரசித்தி பெற்ற நல்லூர் கந்தசுவாமி ஆலயம் மட்டுமல்ல, மாவிட்டபுரம் கந்தசுவாமி ஆலயம், மண்டூர் முருகனுடைய ஆலயம், இவற்றிலே எல்லாம் இன்றைக்கு குமாராலய தீபம் நடைபெறுகிறது. நாளைய தினம் சர்வாலய தீபம் மிகச் சிறப்பாக அமைய இருக்கிறது. சர்வாலய தீபத்தோடு மிக அற்புதமாக எம்பெருமானுடைய தரிசனம் விஷ்ணு ஆலய தீபமாகவும் அமைய இருக்கிறது. ஆமா, அந்த தங்கமயிலிலே ஆரோகணித்து வந்த பெருமான் கந்தவேற் பெருமான் நல்லை கந்தன் இப்பொழுது உட்பிரகாரத்துக்கு எழுந்தருள்கிற திருக்காட்சியை உலகம் தரிசனம் செய்து கொள்ளுகிறது. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா, நல்லை கந்தனுக்கு அரகரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரகரோகரா என்ற அந்த அற்புதமான அந்த நாம சங்கீர்த்தனத்தோடு இந்த அழகான அந்த கோபுரத்திலே ஓங்கி உயர்ந்த கோபுரத்திலே ஓம் முருகா என்ற ஒரு நாம எழுத்து அங்கே தென்பட பெருமானுடைய திவ்யமான தரிசனம் அழகான திருக்காட்சியாக அற்புதமான திருவருள் தரிசனமாக அமைந்து விடுகிறது. தங்கமயில் வாகனத்திலே ஆரோகணித்து வந்த வேற்பெருமான் அந்த முத்துக்குமார சுவாமி இப்பொழுதோ அலங்காரா நல்லூராகின்ற மகுட வாசகம் பொறிக்கப்பட்ட பிரதம வாசல ஊடாக வசந்த மண்டபத்துக்கு எழுந்தருளுகிற திருக்காட்சி. இந்த தரிசனத்திலே எல்லோரும் இணைந்து கொண்டீர்கள். எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய திருவருள் தரிசனத்தை நீங்கள் பெற்றீர்கள். நல்லூர் மண்ணிலே இருந்து இந்த ஒளிபரப்பை எல்லாம் மிகச் சிறப்பாக நிறைவேற்றிக் கொள்ளுகிற கலைஞர்கள் மட்டுமல்ல, இந்த தரிசனத்திலே இணைந்து கொண்ட உங்கள் எல்லோருக்கும் கலியுகத்திலே இருக்கின்ற கந்தப்பெருமானுடைய திருவருள் கடாட்சம் கிடைக்க வேண்டும், பெருக வேண்டும் என்று வேண்டி இந்த அளவிலே இந்த நல்லூர் வர்ணனைகளை நிறைவு செய்து கொள்பவர் காரை மதுரகவி. வணக்கம் நேயர்களே.